Welcome to Makkal Vandi YouTube channel.
பேரு செப்பு. கீழே கீழே விட்டுரு, கீழே விட்டுரு, உள்ள விட்டுரு. வணக்கம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். குன்னத்தூர் ஆட்டுச் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. இது ஒரு திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி தான் நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி, அதான் நம்ம ஈரோடு மாவட்டம் நம்பியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து மொத்தமாக ஒரு ஆறு ஏழு குட்டி வாங்கியிருக்காங்க. அவங்கள தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அப்படியே வேனில் வச்சிருக்காங்க பாருங்க. பூராமே மூணு மாதம் தரத்தில் இருக்குது. குட்டியில் என்ன ரேட்டு வரும், என்ன பர்பஸ்க்கோசரம் வாங்கியிருக்கிறீங்க அப்போ எல்லாமே கேட்கலாம். ஒரு அற்புதமான தரத்தில் வாங்கியிருக்காங்க. யார்கிட்ட வாங்கியிருக்காங்கன்னா நம்ம நாகராஜ் அண்ணா அங்கிட்ட தான் வாங்கியிருக்காங்க. திண்டுக்கல்ல இருந்து கொம்பேரிப்பட்டியிலேருந்து வராரு. வார வாரம் குன்னத்தூருக்கு வந்திருக்காரு. அண்ணா வணக்கம். அப்படியே இதை பிடிச்சிக்கங்க. இந்த வாரம் எத்தனை ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
அண்ணா ஒரு இருபது குட்டி விட்டு வந்தேண்ணா.
இருபது குட்டி கொண்டு வந்தீங்க.
ஆமாங்கண்ணா, விற்பனை நல்லா இருக்குண்ணா, பரவாயில்ல.
எப்படி விற்பனை எப்படின்னா இருக்கு? பரவாயில்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா என்ன தரத்துல ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆனால் மூணு மாதம் மூன்றரை மாதம் இந்த கண்டிஷன் தானே கொண்டு வந்தோம்.
மூணு மாசம் மூன்றரை மாசம், அதுக்கு கம்மி இல்லை.
ஆமாண்ணா, அதுக்கு பால் குடிக்கிற குட்டி கொண்டு வரலாங்க.
இப்படி வார வாரம் எப்படிங்க ஒரே தரத்துல ஆட்டுக்குட்டிகள் நீங்க கொண்டு வர்றீங்க?
நம்ம தேர்ந்தெடுத்து தான் எடுத்துகிட்டு வர்றோம்ண்ணா.
தேர்ந்தெடுத்து தான் வர்றீங்க. இந்த தரத்துல கொண்டு வர்ற காரணம் என்னங்க?
எல்லாமே மேய்ச்சல் தரத்து. இந்த மேய்ச்சல் தரத்தில் நம்ம இந்த தரத்தில் கொடுத்தா தான் அந்த குட்டி எந்திரிக்குமுங்க. இது வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம்னா அது விலை கூட வருமுங்க. அவங்க வளர்த்து வச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே,
அதை வாங்கி நம்ம வளர்க்குறது கொடுத்தோம்னா அதில் பெனிஃபிட் இல்லைங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
நம்ம இந்த ரேட்டில் கொடுத்தோம்னா அது ஒரு பெனிஃபிட்டுங்க.
ஓகே, பூராமே அந்த ஒரே தரத்துல கொடுத்துருக்கிறீங்க.
ஒரே தரத்துலைங்க.
பூராமே ஒரிஜினல் எட்டயபுரம் தானா?
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இதுல நீங்க பிறவை குட்டி அதிகமா கொண்டு வர்றதுல
பிரிவு குட்டி கேட்டால் மட்டும் வாங்கி கொடுக்குறோம்ண்ணா. கேட்டால் மட்டும் வாங்கி கொடுக்குறோம்.
கேட்டா மட்டும்தான் வாங்கி கொடுப்பீங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த எத்தனை குட்டி இப்போ சேல்ஸ் ஆயிருக்கு இந்த மொத்தமா?
இதில் ஒரு ஆறு குட்டிங்கண்ணா.
போன வாரத்துல இருந்து நம்பியூர்ல இருந்து ஒருத்தர் வந்திருந்தாங்க, அவங்க தான் வாங்கியிருக்காங்களா?
ஆமாம், அந்த அண்ணன் தான் வாங்கியிருக்காங்க. அவர் தான் வாங்கியிருக்காரு.
இப்போ அவங்க வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்கண்ணா.
ஓ, இங்க நிக்கிறாங்களா? சாரி. அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா. வணக்கம் சாமி.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா. இப்போ போன வாரம் வந்து ஆட்டுக்குட்டிகள் வாங்கியிருந்தீங்க, பூரா எட்டயபுரத்தை. போன வாரம் எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருந்தீங்கண்ணா?
போன வாரம் நாலு குட்டி வாங்கியிருந்தேன்.
ஆறு குட்டி வாங்கியிருக்கிறீங்க.
நாலு நாலு
நாலு. மறுபடியும் வந்து வாங்கினீங்களா?
ஆ மறுபடியும் இடையில வரல, இப்போ வந்துருக்காங்க.
வாங்கல. சரி சரி. எப்படிண்ணா இந்த ஆட்டு பண்ணை மாதிரி நீங்க வச்சிருக்கிறீங்களா?
ம் சரி.
எவ்வளவு குட்டிகள் அங்க வளர்த்திட்டு இருக்கிறீங்கண்ணா?
மொத்தமாக ஒரு ஐம்பது குட்டி இருக்கு.
ஐம்பது குட்டி இருக்கும். வந்து அங்க வந்தா பாக்கலாங்களா?
பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க.
எந்த எவ்வளோ எவ்வளோ ஒரு ஏக்கரா இது போட்டிருக்கிறீங்களா அப்படின்னா?
இல்லை ஒரு நாலு ஏக்கரா இருக்கு.
எந்த மாதிரி அங்க வசதிகளை பண்ணி வச்சிருக்கிறீங்கண்ணா?
சுற்றி கம்பி வேலி போட்டிருக்குறாங்க.
ஆ, ஆடு மே ஆடு மேய்க்கிறதுக்கு ஆளுகள்லாம் தேவையில்லை.
அப்புறம் அதில் தீவனமெல்லாம் இருக்கு.
அப்படியே விட்டோம்னா அது பாட்டு மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
தேவையில்லை தேவையில்லை. ஆமாம் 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 ஆமாண்ணா ஆமாம்.
அது வந்து தண்ணி கொடுத்து பிடிச்சிருக்கு. வேற இந்த தரத்துல வாங்குறீங்களா? என்ன யூஸுக்கு வாங்கிட்டு இருக்கிறீங்க?
இது வாங்கி நாளைக்கு ஏதாவது சேல்ஸ் பண்ணலான்னு தானே ஒரு ஒன் இயர்.
சேல்ஸ், அதாவது ஒரு பெரிய இந்த பக்ரீத்துக்கு இந்த மாதிரி விசேஷங்களுக்கு கொடுக்குற மாதிரி.
ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி கரெக்ட்.
எவ்வளோ இந்த வாரம் எவ்வளோ குட்டி வாங்கியிருக்கிறீங்க?
இந்த வாரம் ஆறு வாங்கியிருக்கேன்.
என்ன த என்ன ரேட்ல வாங்கியிருக்கிறீங்க?
ரேட்டு வந்து சொல்லணும்.
ஆ பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஜோடி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க.
பதிமூணாயிரம் ரூபாய்.
Okay okay okay. இப்போ இந்த தரத்தில் வாங்கியிருக்கிறீங்களாண்ணா? இது எத்தனை மாச குட்டி?
ஆமாண்ணா.
ஆ மூணு மாதம் குட்டி.
மூணு மாச குட்டி. Okay okay. பூராமே அந்த மேய்ச்சல் தரத்தில் தான் வாங்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகேண்ணா. வெள்ளாடு அந்த மாதிரிலாம் வாங்குறீங்களாண்ணா?
இல்லை, வெள்ளாடு ஆல்ரெடி இருக்காண்ணா.
இருக்கு பூரா.
ம் ஒரு பதினஞ்சு குட்டி இருக்கு.
இப்போ செம்மறி, இந்த செம்மறி தவிர வேற செம்மறி ஆட்டுக்குட்டிகள்லாம் இருக்குங்களா?
வேற வந்து இது இது என்ன வேற ஒரு முப்பத்தஞ்சு இருக்குங்க.
சரி சரி. முப்பத்தஞ்சு இருக்கு. ஓகே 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.
அண்ணா இது என்ன தரத்துல ஆட்டுக்குட்டிண்ணா?
இது அந்த மூணு மாதம் குட்டி தாண்ணா.
மூணு மாச குட்டி தான்.
ஆமாண்ணா.
சரி, எப்படி மேய்ச்சல் தான் நேரா?
ஆமாம், எல்லாம் மேய்ச்சல் தான்.
கெடா குட்டி தான், பிறவ குட்டியில எதுவுமே கிடையாது.
எல்லாமே கிடா குட்டி தான். இல்லைங்கண்ணா,
சூப்பரா இருக்கு. ஒரு சளியும் கூட கிடையாது. ஏன்னா குட்டிக்கு சுத்தம்.
அதெல்லாம் இல்லை இல்லை சுத்தமாக இருக்குண்ணா.
நீங்க வாங்குறத பார்த்தா வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க.
பார்த்து தான் வாங்குவோம்ண்ணா வாங்குவோம்ண்ணா.
சரிண்ணா. வேற குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா அப்படியே. ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஒரே குட்டி காட்டுறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
லைட் இருக்குல்ல,
பாருங்க, நிறைய ஆட்டுக்குட்டிகள் பாருங்க.
லைட் இருக்கு வருங்க.
இது பூரா இதுதான் குன்னத்தூர் சந்தை.
இல்லை, அப்படியே வாங்க, முன்னாடி வாங்க. அதான் லைட் இருக்கு பாருங்க மேலே அஞ்சு லைட்டு.
ஓகே, பூரா பொட்டு கிடாய். ஏன்னா எட்டயபுரம் பொட்டு கிடாய்.
ஆமாங்கண்ணா.
லைட்டு கீழே
பாத்தீங்கன்னா கட்டு குட்டியெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு.
போட்டு கிடாய்.
இது எத்தனை மாசம் குட்டினா?
இது அந்த மூணு மாதம் குட்டி தாண்ணா.
எப்படிண்ணா அது பார்த்தாவே இது மூணு மாசம் குட்டின்னு கண்டுபிடிச்சிடுவீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. மேய்ச்சல் தரம் நல்லா
சரி, கீழே விடுங்கண்ணா ஒரு நிமிஷம் பார்க்கலாம். ஓ ஓடிட மாட்டிருக்கு. சரி சரி, எடுத்துருங்கண்ணா எடுத்துருங்கண்ணா. ஆ ஓகே. அந்த பொட்டு இல்லாத ஒரு குட்டி இருக்கு பாருங்கண்ணா, அதை எடுங்கண்ணா. ஆ பாக்குறதுக்கு அடிக்கரிச்ச மாதிரி இருக்கு, ஆனா பொட்டு கிடையாது தான்.
போட்டு கிடா தான்.
சரி சரி. இது எத்தனை மாசம் குட்டிண்ணா?
இது மூணு மாதம் குட்டி தாண்ணா.
உன் நல்லா வெயிட் இருக்கு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா இப்போ?
ஆனால் பதினோரு கிலோ வரும்ண்ணா.
இப்போ இந்த சுச்சுவேஷன்ல பதினோரு கிலோ இருக்கா?
இப்போ பதினோரு கிலோ வரும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. பதினோரு கிலோ வெயிட்டை தூக்கிட்டு நிக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே. இப்போ வளர்ந்துன்னா இது ஒரு வருஷம் வளர்த்துனா எத்தனை கிலோ வருங்க?
ஆனால் ஒரு ஐம்பது கிலோ வரும்ண்ணா.
ஐம்பது கிலோ வரும்.
ஐம்பது கிலோ வரும்ண்ணா.
சாப்பி ஐம்பது கிலோ வரைக்கும் வரும். எப்படி ஒரு முப்பது நாற்பது ரூபாய்க்கு விற்கலாங்களா?
கண்டிப்பாக வரும்ண்ணா.
ஒரு முப்பது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே விற்கலாம்.
இல்லை ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம்ண்ணா. கண்டிப்பாக விற்கலாம்.
Okay okay. இந்த பக்ரீத்துக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த தான் மெயின் மெயின் அவங்க தான் அவங்க தான் இந்த கடாய் வாங்குவாங்க.
ஆமாம், பக்ரீத்துக்கு தாண்ணா. அதுக்கு தான் மெயின் தாண்ணா. ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நான் வார வாரம் இந்த கடாய்கள் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க, வேற ஆட்டுக்குட்டிகள்லாம் கொண்டு வர மாட்டீங்களா?
ஆமாங்கண்ணா. கொடியாடு கொண்டு வர்றேண்ணா. கொடியாடு.
கொடியாடா ஒரே ஒரு குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம், ஒரே ஒரு. ஆமாங்கண்ணா, ஒரே குட்டி.
ஓ, இது கொடியாட்டு குட்டிங்களா இருக்கு.
ஆமாங்கண்ணா.
பிறவு குட்டியா கெடா குட்டியா? அப்படியே கொஞ்சம் கிராஸ் காட்டுங்கண்ணா.
பிரிவைங்கண்ணா பிரிவைங்கண்ணா.
பிறவு தான். ஓகே, நல்லா ஒரிஜினல் கொடியாடு மாதிரியே தெரியுது.
ஒரிஜினல் ஒரிஜினல் தாண்ணா.
இது தூத்துக்குடி தான்.
தூத்துக்குடி தான்.
இது அந்த எட்டயபுரம் அந்த லைன்ல தான் கிடைக்கும்.
எட்டயபுரத்தில் தான். எட்டயபுரத்தில் தான் பண்ணுறேண்ணா.
அங்க வந்து எட்டயபுரத்துல எந்த மாதிரி குட்டிகள் அதிகமாக கிடைக்குண்ணா?
ஆனால் இந்த கொடியாடு எட்டயபுரம் பொட்டுக்குட்டி செம்பிளி.
ஆ அப்படி கீழே விடுங்கண்ணா பார்க்கலாம். இப்போ கொடியாடுன்னா எப்படி இந்த இந்த தரத்துல இருந்தா தான் கொடியாடு.
ஆமாங்கண்ணா. வா வால் நெட்டாக இருக்கும்ண்ணா.
கால் நல்லா பெருசா நீளமா. ஓ, வால் நெட்டா இருக்கும்ண்ணா.
கால் நெட்டாக இருக்கும்.
வர
ஆ
உடம்பு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வில்லம்பு மாதிரியே தான் இருக்கும்.
ஓகே ஓகே. இதுதான் கொடியாடு தரத்துல இருக்கு.
ஆமாங்க.
ஓகேண்ணா. இது என்ன ரேட்டு வருண்ணா?
புள்ளி புள்ளி இது ஆறு ரூபாய்ங்க.
எப்படிண்ணா சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா?
ஆ சேல்ஸ் ஆயிருச்சுங்க.
ஓ, இந்த லோக்கல்ல வாங்கிட்டாங்களாண்ணா?
ஆ வாங்கிட்டாங்க.
Okay okay. இது ஒரு எப்படியும் ஒரு அஞ்சு கிலோ வருங்களா?
இது இப்போ இருக்கிறது உயிரோட ஒரு ஏழு கிலோ வருங்க.
ஏழு கிலோ வருதா?
ஏழு கிலோ வருங்க.
சூப்பர். உண்மையாவே இது கொடியாடு பார்த்தா இதான் ஒரிஜினல் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நல்லா ஹைட்டா இருக்கு. ஓகேண்ணா. இந்த தரத்துலையும் கொடியாடு நீங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ கொண்டு வந்துடுறோம்ல.
இது இந்த மாதிரி கொடியாடு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி, இந்த வாரம் எல்லா குட்டியுமே சேல்ஸ் ஆயிருச்சாண்ணா?
இன்னும் ஒரு நாலு குட்டி இருக்குண்ணா.
ஓகே.